மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வந்து அதிமுகவுடைய உட்கட்சி பிரச்சனையில் நாங்கள் தலையிட மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஆனால் இன்றைக்கி ஐயா ஓபிஎஸ் அவர்களை அழைச்சி தமிழ்நாட்டினுடைய அரசியல் நிலவரங்களை கேட்டறிஞ்சிருக்கிறாரு. அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்தோர் அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. ஃபஸ்ட் டைம் இந்த சேனலை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிஜேபி எடப்பாடி பழனிசாமியோட கூட்டணி வச்ச உடனேயே மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் சொன்னது, அதிமுகவுடைய உட்கட்சி விவகாரங்களை நாங்கள் தலையிட மாட்டோம் அப்படின்ட்டு. இன்றைக்கி ஐயா ஓபிஎஸ் அவர்களை அழைச்சி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் நிலவரங்களை கேட்டறிஞ்சிருக்கிறார். பிஜேபி நினச்சிருந்தா அதிமுகவை ஒன்று சேர்ந்துருக்கலாம். இன்றைக்கி பிஜேபியினுடைய நிலைப்பாடு என்ன அப்படின்னா, தமிழகத்தில் நம்ம ஆட்சி ஆளணும், ஆட்சி அமைக்கணும், அதுக்காக நம்ம கட்சியை வந்து வளர்க்கணும். எல்லா மாநிலங்கள்லையும் நம்ம வந்து ஆளுங்கட்சியாகவும் இருக்கோம், கூட்டணி கட்சியை ஆட்சியும் வந்து நடத்துகிறோம். ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் அது வந்து சாத்தியமாக மாட்டேங்குது. அதனால் தமிழ்நாட்டில் எப்படியாவது நம்ம வந்து கால் ஊன்றணும், கட்சியை வளர்க்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் அதிமுகவுடைய பிளவை ஒன்று சேர்க்க விடாமல் தடுத்து நிப்பாட்டுறதும் பிஜேபியாகத்தான் இருக்கும். மகாராஷ்டிராவில் என்ன நடந்தது? சிவசேனாவை உடைச்சாங்க, சிண்டே பக்கம் ஆதரவை தெரிவித்தாங்க, அவர் தலைமையில் ஆட்சியை அமைச்சாங்க. அதற்கு பின்னாடி இன்னைக்கு பிஜேபி இன்னைக்கு மகாராஷ்டிராவில் ஆளுது. இன்னைக்கு பீகாரில் என்ன நடக்குது? நிதிஷ்குமாரோட கூட்டணி வச்சாங்க, ஆளுக்கு பாதி பாதி பாதியாக தொகுதிகளை வந்து பிரித்தாங்க. இன்னைக்கு பிஜேபி வந்து அதிகமாக இருந்தும் நம்ம வந்து வாக்குறுதி கொடுத்துட்டோமே அப்படிங்கிறதுக்காக நிதிஷ்குமார் வந்து இன்னைக்கு முதலமைச்சராக இருக்கார். அடுத்து ஐந்து ஆண்டு கழித்து சட்டசபை தேர்தல் நடக்கும் இல்லையா, அதில் கண்டிப்பாக இதே மாதிரி நிதிஷ்குமாரோட கூட்டணி வைப்பாங்க. ஆனால் தனித்து அவங்க வந்து ஆட்சி அமைப்பாங்க. எல்லா மாநிலங்கள்லையும் இப்போ ஆந்திராவை பொறுத்தளவில் கூட்டணி ஆட்சியில் தான் இருக்கிறாங்க. தமிழகத்திலையும் அதே மாதிரி ஒரு சூழல் ஏற்படணும் அப்படின்னு சொல்லி நினச்சி தான் அதிமுகவை மேலும் அந்த பிளவை வந்து விரிவுபடுத்திக்கிட்டே வந்து போகிறாங்க. இப்போ பிஜேபி நினச்சிருந்துச்சு அப்படின்னா எடப்பாடி பழனிசாமிகிட்ட சொல்லி அதிமுகவை ஒருங்கிணைங்க, நம்ம தேர்தலை சந்திப்போம், வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்திருக்கலாம். ஆனால் பிஜேபியினுடைய கணக்கு என்ன அப்படின்னா, அதிமுக ஒருங்கிணைந்தால் நமக்கு வந்து குறைவான சீட்டுகள் வந்து கொடுப்பாங்க, அதை வாங்கிட்டு அவங்க சொல்கிற தொகுதியில் நிற்க வேண்டிய சூழல் வந்து ஏற்படும். இப்போ அதிமுக பல பிரிவுகளாக இருந்ததுன்னா நம்ம வைக்கிறது தான் சட்டம், நம்ம என்ன தொகுதி கேட்குறோமோ அதை எடப்பாடி பழனிசாமி செஞ்சு கொடுப்பார் அப்படிங்கிறதுனால அதிமுகவை அப்படியே தனித்தனியாகவே இருங்க அப்படின்னு வந்து நினச்சி இந்த வேலைகள்லாம் வந்து செய்கிறாங்க பிஜேபி. இப்போ ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து டிசம்பர் பதினஞ்சாம் தேதி நாம் வந்து ஒரு இறுதி முடிவை வந்து அறிவிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு இனி கழகமாக மாறப்போகுது அப்படின்னா ஒரு புது கட்சியாக ஆரம்பிக்க போகுது அப்படின்னு தான் நம்ம வந்து எடுத்துக்கலாம். இப்போ ஐயா ஓபிஎஸ் அவர்களுமே அந்த ஆலோசனை கூட்டத்தில் சொன்னது, திருந்துங்க, இல்லைன்னா திருத்தப்படுவீர் அப்படின்னு வந்து சொன்னாங்க. இப்போ அந்த டிசம்பர் பதினஞ்சு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் கெடு வச்சது இப்போ பிஜேபிக்கு மிகப்பெரிய தலைவலியாக போச்சு. பிஜேபியினுடைய கணக்கு என்ன அப்படின்னா, இப்போ ஓபிஎஸ் வந்து பிரிஞ்சு தனி கட்சி ஆரம்பித்து வேற கூட்டணிக்கு போயிட்டார் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து வெற்றி பெற முடியாது. ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நாலு தொகுதியை தான் வெற்றி பெற்றோம். இப்போ நான் வந்து அந்த நாலு தொகுதியும் வந்து வெற்றி பெற முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டுரும். ஓபிஎஸ்ஸை எப்படியாவது நம்ம கூட்டணிக்குள்ளே கொண்டு வந்துடணும், அதாவது அதிமுகவை ஒருங்கிணைக்க விடக்கூடாது. ஆனால் ஓபிஎஸ் தனியாக ஒரு கட்சி ஆரம்பித்து அவரை கூட்டணிக்குள்ளே கொண்டு வந்துடணும் அப்படிங்கிற நினப்பில் பிஜேபி செயல்படுறாங்க. பிஜேபியினுடைய நோக்கம் திராவிட சித்தாந்தத்தை ஒழிக்கணும், திமுகவை ஆட்சி கட்டில் வந்து இறக்கணும். அதற்கு ஒரு திராவிட கட்சியவே கையில் எடுத்து, அதாவது தன் கண்ணை தன் கை வைத்து விரல் வைத்து குத்துறது மாதிரின்னு சொல்லுவாங்கள்ல, அதே மாதிரி திமுகவை ஒழிக்கிறதுக்கு எடப்பாடி பழனிசாமி கைக்குள்ளே போட்டுக்கிட்டு இப்போ எல்லா வேலைகளும் செய்யுது பிஜேபி. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் அண்ணாமலை ஒரு பெரிய சிரத்தை எடுத்து ஒரு கூட்டணி வந்து கட்டமைச்சார். அதில் வந்து பாட்டாளி மக்கள் கட்சி இருந்தது, ஐயா O P S, T T V Dhinakaran, G K Vasan, Parivendhar, A C Shanmugam, John Pandian, இப்படியான ஆட்கள் எல்லாமே அந்த கூட்டணிக்குள்ளே இருந்தாங்க. அந்த பாராளுமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா ஒரு பதினெட்டு சதவீத வாக்குகள் வந்து அந்த கூட்டணியை வாங்குச்சு. பிஜேபி நின்ற தொகுதிகளில் பதினோரு சதவீத வாக்குகள் வந்து வாங்குது. இப்போ இந்த பதினெட்டு சதவீத வாக்குகள் வந்து வாங்குறதுக்கு முக்கியமாக காரணமாக இருந்தது ஐயா ஓபிஎஸ் அவர்களும் டிடிவி தினகரனும் தான். ஆனால் எல்லா இடங்கள்லையும் அண்ணாமலையாக இருக்கட்டும், நயினார் நாகேந்திரனாக இருக்கட்டும், அவங்க சொல்கிற செய்தி என்ன, எங்கள்கிட்ட வந்து பதினெட்டு சதவீத வாக்கு இருக்குது அப்படின்னு. எப்படி வந்தது அப்படின்னு சொல்லிவிட்டு இதுவரையிலையும் அவங்க விளக்கம் கொடுக்கவே கிடையாது. மொட்டையாக சொல்கிறது பதினெட்டு சதவீத வாக்கு இருக்குது அப்படின்ட்டு. இப்போ எடப்பாடி பழனிசாமி கிட்ட இருபது சதவீத வாக்குகள் இருக்குது. அந்த இருபது சதவீத வாக்குகளும் எடப்பாடி பழனிசாமி நம்பி ஓட்டு போடலை, அந்த இரட்டை இலை சின்னத்துக்காக விழுந்த வாக்குகள் தான். இப்போ பிஜேபி ஓபிஎஸ் டிடிவி தினகரனை கூட்டணிக்குள்ளே இழுத்து அவங்களுடைய வாக்கு சதவீதத்தை அதிகரிச்சுக்கிட்டாங்க. இதை வச்சு எடப்பாடி பழனிசாமி கிட்ட பேரம் பேசுகிறாங்க. எங்களுக்கு இத்தனை சதவீத வாக்குகள் இருக்குது, நீங்கள் இத்தனை சீட்டு வந்து எங்களுக்கு வந்து ஒதுக்கணும், இத்தனை தொகுதிகள் எங்களுக்கு ஒதுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்பது பாராளுமன்ற தேர்தலில் வேறு கட்சிகளோடு நம்ம வந்து கூட்டணி வச்சோம் ஒரு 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 நேரத்தில் அப்படின்னா, இப்போதைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எடப்பாடி பழனிசாமியோட கூட்டணி வச்சு அங்கேயும் நம்மளுடைய வாக்கு சதவீதத்தை அதிகரிச்சிட்டோம் அப்படின்னா, நம்ம வந்து பிற கட்சிகளோட கூட்டணி பேசும்போது நாங்கள் எங்கள்கிட்ட இத்தனை சதவீத வாக்கு இருக்குது, நீங்கள் இத்தனை எம்பி சீட்டு எங்களுக்கு ஒதுக்கணும் அப்படின்னு சொல்லி பிஜேபி கேட்கறதுக்கு மாறி மாறி வாக்கு சதவீதங்களை உயர்த்துறதுக்காக பிஜேபி ஒரு அருமையான பிளான் போட்டு இந்த வேலையெல்லாம் வந்து செய்கிறாங்க.
பிஜேபியை பொறுத்தளவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அவங்களுக்கு கணக்கே கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்பது தான் அவங்க தேர்தல். அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்போதில் பாராளுமன்ற தேர்தல் சந்தித்து நான்காவது முறையாக பிஜேபி இந்தியாவை ஆளணும் அப்படிங்கிறதான் அவங்களுடைய நோக்கம். அதற்காக பாராளுமன்ற தொகுதிகளை வெற்றி பெற்று ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையை இங்கேருந்து நம்ம கொண்டு போகணும் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் அவங்க வந்து செயல்படுறாங்க. இப்போ அதிமுக ஒருங்கிணைந்து செயல்பட்டால் பிஜேபி வந்து தமிழகத்தில் வளர்ச்சி அடையாது, காலூன்ற முடியாது, வேரூன்ற முடியாது, தாமரம் மலராது. இந்த அதிமுக பல பிரிவுகளாக இருந்தால் மட்டும்தான் நம்மளால் நம்ம நினச்சதை சாதிக்க முடியும்னு சொல்லி பிஜேபி நினைக்கிறாங்க. அதற்கான ஒரு முயற்சிகளை கடந்த ஒரு மூன்றரை ஆண்டுகளாகவே வந்து எடுத்துக்கிட்டு வர்றாங்க. எப்படியாவது தமிழகத்தில் வந்து நம்ம வந்து இது ஆட்சியை பிடிச்சிடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான். இப்போ எடப்பாடி பழனிசாமி கிட்ட இருபது சதவீத வாக்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அந்த இருபது சதவீத வாக்கும் வந்து எப்படி வந்தது அப்படின்னா, பிஜேபி கூட்டணி விட்டு எடப்பாடி பழனிசாமி பிரிஞ்சதுனால அந்த இருபது சதவீத வாக்கு வந்து கிடைச்சது. ஒரு குறிப்பிட்ட அளவு சிறுபான்மையினருடைய வாக்குமே வந்து கிடைச்சது. எடப்பாடி பழனிசாமி நான் பிஜேபி கூட்டணி விட்டு வெளியேறேன், அந்த சிறுபான்மையினர் வாக்கு விழாததுனால நாங்கள் வந்து தோல்வியை சந்திக்கிறோம் அப்படின்னு சொல்லி பேசினார். அப்போ பிஜேபி விட்டு வெளியில் வந்த உடனே சிறுபான்மையினர்கள் ஓரளவு ஆதரவு தெரிவித்து அவங்களுக்கு வந்து வாக்கு போட்டதுனால தான் அந்த பாராளுமன்ற தேர்தலில் இருபது சதவீத வாக்கு வந்து கிடைச்சது. பிஜேபி வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்களோடையும் டிடிவி தினகரன் அவர்களோடையும் கூட்டணி வச்சதுனால தான் இங்கே பதினெட்டு சதவீத வாக்கே வந்து கிடைச்சது. எடப்பாடி பழனிசாமி பிஜேபியோடு கூட்டணி வச்சிருக்கிறார். பிஜேபியோட கூட்டணி வச்சதுனால என்ன நடக்கும் அப்படின்னா, அதிமுக பிஜேபி கூட்டணி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் சந்திச்சது அப்படின்னா ரெண்டு பேருமே சேர்ந்து இருபது சதவீத வாக்குகள் தான் வந்து வாங்குவாங்க. மத்திய உள்துறை அமைச்சராக இருக்கட்டும், இப்போ அதிமுகவுடைய கொள்கை பரப்பு செயலாளர் மாதிரி செயல்படுறாருல நயினார் நாகேந்திரன் அவராக இருக்கட்டும், இப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்கிறாங்களோ அதை வந்து செய்கிறாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருந்தால் மட்டும்தான் பிஜேபிக்கு நல்லது. அதனால் ஓபிஎஸ்ஸை எப்படியாவது நம்ம கூட்டணிக்குள்ளே கொண்டு வந்துடணும் அப்படிங்கிற எண்ணத்தில் ஐயா ஓபிஎஸ் அவர்களோடு ஒரு பேச்சுவார்த்தை நடந்திருக்கலாம் அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து இருக்குது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி பிஜேபியோட கூட்டணி போட்டு இன்னைக்கு தேர்தலை சந்திக்க போகிறார் அப்படின்னா தோல்வி மட்டும்தான் மிஞ்சும். நம்ம வந்து பல தடவை இதை நம்ம சொல்லிக்கிட்டே வர்றோம். எடப்பாடி பழனிசாமி பிஜேபியோட கூட்டணி வச்சது அதிமுகவுடைய அழிவுக்கு காரணமாக அமைய போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். ஏன்னா பிஜேபி அவங்க கட்சியை வளர்க்கத்தான் பார்ப்பாங்க, அதிமுக வந்து ஆட்சி அமைக்கணும்லாம் சொல்லி பார்க்க மாட்டாங்க. அவங்களுக்கு தேவை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வாக்கு சதவீதம். அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல நம்ம திமுகவோட கூட்டணி வச்சாலும் விஜயோட கூட்டணி வச்சாலும் இத்தனை சதவீத வாக்கு என்கிட்ட இருக்கு, எங்களுக்கு இத்தனை சீட்டு வேணும்னு சொல்லிவிட்டு அங்கே போய் பேரம் பேசுறதுக்கு வாக்கு சதவீதத்தை பயன்படுத்துகிறாங்க. நன்றி, வணக்கம்.